உங்கள் சிந்தனைக்கு கடவுளுடைய பல ஆன்மீக காரியங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. வேதத்தில் நம்முடைய அறிவாற்றலுக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது எதுவென்றால் கடவுளுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு. இந்த அன்பை பற்றி விளக்கும் போது அவர் இந்த மனுக்குலத்தின் மீது காட்டிய அவருடைய அன்பின் நீளம், ஆழம், உயரம், அகலம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. கடவுளுடைய குமாரன் மனித வடிவில் வந்ததை ஏற்றுக்கொள்பவர்கள், அவருடைய பாடுகள், மரணம், உயிர்த்தெழுதல் இவற்றை நம்புகிறவர்கள் மோட்சத்தை அடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த சத்தியத்தை நம்புகிறவர்களை அவர் தம்முடைய பிள்ளையாக மாற்றுகின்ற அவருடைய அன்பை இதுவரை சரியாக புரிந்து கொண்டவர்கள் யாரும் கிடையாது. இதை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் அகலம் என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது, அவருடைய அன்பு என்பது இனம், மொழி, நாடு, கலாச்சாரம், கண்டம் இவைகளை கடந்து எல்லா மக்கள் மீதும் அவர் வைத்த அன்புதான் இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலம் என்று அறியப்படுகிறது. அவருடைய அன்பு ஊடுருவ முடியாத இடமோ நபரோ எதுவும் கிடையாது. அடுத்ததாக பார்க்கும் பொழுது, அவர் கடவுளாக இருந்தாலும் உலகத்தையே படைத்தவராக இருந்தாலும் அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு 33 ஆண்டுகள் மனித வடிவில் வந்து உலகத்தின் மீட்புக்காக தன்னையே ஒப்பு கொடுத்த அந்த காரியம்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் ஆழத்தை காட்டுகிறது. He went to any extent to redeem his people. இதுதான் அவருடைய அன்பின் ஆழம். அடுத்ததாக பார்க்கும் பொழுது, அவரை ஏற்றுக்கொண்டவர்களை இந்த உலகத்தை கடந்த பின்பு அவர்களை உன்னத நிலையில் உயர்த்தி வைப்பது, தம்மோடு சிங்காசனத்தில் தம்மோடு மறுமையில் என்றென்றும் வாழ வைப்பதுதான் அவருடைய அன்பின் உயரத்தை காட்டுகிறது. அடுத்ததாக அவருடைய அன்பின் நீளம் என்றால் என்னென்று பார்க்கும் பொழுது, யாரெல்லாம் தன்னுடைய புண்ணிய காரியங்களை ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை அவருடைய முன்னறிவு தெரிந்து கொண்டு அவர்களை உலகத் தோற்றத்துக்கு முன்பாக நம்மை தெரிந்து கொண்டார் பாருங்க, அதுதான் அவருடைய அன்பின் நீளத்தை காட்டுகிறது. அவர் ஏற்றுக்கொண்ட அனைவருமே நித்திய நித்தியமாக அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்பதுதான் அவருடைய அன்பின் நீளத்தை காட்டுகிறது. இந்த உலகம் அறிய வேண்டிய காரியம் எதுவென்றால், அது இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலம், நீளம், உயரம், ஆழம் இவைதான். இதை ஒரு மனிதன் சரியாக புரிந்து கொள்ளும் போது அவனுக்கு எல்லா புத்திக்கு மேலான சமாதானம் அவனை நிரப்புகிறது. God bless you.